சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
பாரம்பரிய ஜோதிடத்துல வந்து நம்ம லக்னம் ஆகட்டும், ஏதாவது ஒரு விஷயம் வந்து ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சு போச்சு, ஸோ நெகட்டிவ் வாழ்க்கை இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அது நெகட்டிவாவே சொல்லிட்டாங்க ஆறு எட்டு பன்னெண்டு.
ம் ஓகே ஓகே
ஆனா நீங்க எப்பவுமே அந்த எட்டாம் பாவம் ஆறாம் பாவத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பீங்க.
ஓகே
ஏன்னா அது ஒரு ஆராய்ச்சியான ஒரு மனநிலை கொடுக்கும் அந்த எட்டு அப்படின்றது. ஏன்னா உங்க ஜாதகத்திலேயே ஆறு எட்டு வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கும் லக்னத்தோட.
ஓகே
அதனால நம்ம உங்க உங்களோட வாழ்க்கையில நீங்க இப்ப வரைக்கும் ஆராய்ச்சியில நீங்க இருந்துட்டு தான் இருக்கீங்க. சில பேர் வாழ்க்கையே ஆராய்ச்சியா வச்சுட்டு இருப்பாங்க.
ஓகே
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கான ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும், அதை பத்தின ஒரு விளக்கங்கள் கொடுக்க முடியுங்களா?
ஆறு எட்டு பன்னிரெண்டு இது மூணுத்துலயுமே வந்து ஆராய்ச்சி அப்படின்ற விஷயம் கலந்துதான் இருக்குது. ஆனா வெறும்னே ஆராய்ச்சின்னு சொல்றோம்ல, வெறும் ரிசர்ச்ன்னு மட்டும் சொல்றோம் இல்லையா, அந்த பிஹெச்டி பண்றவங்க, சயின்டிஸ்டா இருக்கிறவங்க, அவங்களுக்குன்னு ஒரு துறை கையில் எடுத்திருப்பாங்க.
ஓகே
அந்த துறையை மட்டும் ரிசர்ச் பண்ணுவாங்க, அந்த துறை சார்ந்து பேப்பர் பப்ளிஷ் பண்ணுவாங்க. அந்த சில நேரங்கள்ல அவங்க பப்ளிஷ் பண்ற பேப்பர்ல வந்து ஏதாச்சும் ஒரு ரிசல்ட் புதுசா ஒரு தொழில்நுட்பத்தையே கண்டுபிடிக்கிற அளவுக்கு ஒரு அடுத்த அடுத்த ஒரு இன்னும் ஒரு பத்து இருபது வருஷத்தை இதுதான் அறிவியல் உலகத்தை ஆள போகுதுன்ற அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் இருக்கும் இல்லைங்களா? சோ அவங்கள நம்ம என்னன்னு சொல்லுவோம், கண்டுபிடிப்பாளர், ஆராய்ச்சியாளர்னு சொல்லுவோம், விஞ்ஞானி, சயின்டிஸ்ட்னு சொல்லுவோம். இந்த கேடர்ல வர்றவங்களுக்கு அவங்களுடைய அவங்கவுங்க லக்னத்திலிருந்து யாரெல்லாம் இந்த மாதிரி ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில விஞ்ஞானியா இருக்கிறாங்களோ அவங்க அவங்களுடைய லக்னத்திலிருந்து கெரியரை சொல்லக்கூடிய பாவம், தொழிலை சொல்லக்கூடிய ஸ்தானம் ஆறாம் பாவம் பத்தாம் வீடு. இந்த ரெண்டு வீட்டுல ஏதாச்சும் ஒரு வீடு கூடவாவது எட்டாம் பாவம் எட்டாம் அதிபதியினுடைய தொடர்பு கண்டிப்பா இருக்குமா?
ஓகே,
கண்டிப்பா இருக்கும். எய்தர் எட்டாம் பாவம் எட்டாம் அதிபதி ஆறாம் வீட்லயோ பத்தாம் வீட்லயோ இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஆறாம் அதிபதி கூட பத்தாம் அதிபதி கூட சேர்க்கையோ பார்வை தொடர்போ எய்தர் எட்டாம் பாவம் எட்டாம் அதிபதிக்கு கண்டிப்பா இருக்கும். இது பொதுவா ஆராய்ச்சி. ஆனா இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டுல ஒவ்வொரு பாவத்துக்கும் தனி சிறப்புன்னு இருக்குல்ல.
ஆமா,
இதுல தனி சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா ஆறாம் பாவம். ஆறாம் பாவம் ஒருத்தருக்கு வந்து பத்தாம் பாவத்தோட சம்பந்தப்பட்டுருச்சு, ஆறாம் அதிபதி ஆறாம் வீட்லயே இருக்கிறாங்க, இல்ல ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பத்தாம் வீட்டுல உட்கார்ந்துருக்காங்க. அதாவது ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டு இல்ல, நான் சொல்றது வந்து வெறும் ஆறு எட்டு பத்து. இந்த ஆறு எட்டு மட்டும் பத்தாம் வீட்டோட சம்பந்தப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆராய்ச்சி இருக்கும், அவங்க பண்ற துறையில ஆராய்ச்சி எல்லாம் இருக்கும். ஆனா அந்த ஆராய்ச்சியோட சேர்ந்து போட்டியும் நிறைய வந்துடும். ஆறாம் பாவம் உங்களுக்கு ஒரு விஷயத்தோட சம்மந்தப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த விஷயம் அவர் அவர் ஒரு கான்செப்டை சொல்ல வராருன்னா சொல்ல வர்றதுக்கு முன்னாடி அடிக்கிறதுக்கு நூறு பேர் ரெடியா இருப்பாங்கம்மா. எப்படின்னா ஆஹ் இவங்க ஆராய்ச்சி நான் ஒத்துக்க மாட்டேன், இவங்க விஷயத்தை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன், அதுக்கு எதிர்கருத்து தெரிவிப்பாங்கல்ல, இவங்களுடைய ஆராய்ச்சி வந்து தப்பு, இவங்க பேசுற கான்செப்ட் தப்பு, இவங்க பேசுற கான்செப்டே வந்து ஃப்ராடு, இது இதெல்லாம் ஏத்துக்க முடியாது, இவங்க வந்து ஒண்ணுமே தெரியாம சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமான எதிர்கருத்துக்கள் இருக்கும்ல, விமர்சனங்கள் இருக்கும் பாருங்க.
ஓகே,
அந்த விமர்சனங்களை அள்ளி தெளிக்கக்கூடிய பாவம் வந்து ஆறாம் பாவம்.
இப்போ ஒரு ஒரு ஒருத்தருடைய ஜாதகம் இருக்குமா, லக்னம் இருக்கு, லக்னத்துல இருந்து எட்டாம் வீடு, எட்டாம் அதிபதி மட்டும் பத்தாம் வீட்டுல இருக்கிறாரு, இல்ல எட்டாம் அதிபதி வெறும் ஆறாம் வீட்டுல மட்டும் இருக்கிறாரு. சோ எட்டாம் அதிபதி மட்டுமே மட்டுமே தனித்து ஆறாம் வீட்லயோ பத்தாம் வீட்லயோ தொடர்பு கொண்டு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அவரு வந்து ஆராய்ச்சி செய்யக்கூடிய அனுமதி இருக்குது, அவர் பிஹெச்டி படிக்கணும்னா படிக்கலாம், ரிசர்ச் பண்ணலாம், சயின்டிஸ்ட் ஆகலாம், அது பாட்டுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கும். ஆனா இந்த ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி சேர்ந்து பத்தாம் பாவத்துல உட்கார்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு பேட்டன்ட்டே ஈஸியா கிடைக்காது. சில பேர் பேட்டன்ட்டுக்காக போராடுவாங்க தெரியுமா?
ஆமா,
ஒரு ஒரு ரிசர்ச் பேப்பரு அவங்க ஆரம்பிச்சிருப்பாங்க, அந்த ஆராய்ச்சியை முடிக்கிறதுக்குள்ள படாத பாடுபட்டிருப்பாங்க. ஏன்னா அதை எதிர்த்து வர இன்னொருத்தர் வந்து இந்த இந்த பேப்பர் வந்து நான் இதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் போர்ட் ஆஃப் the member வந்து கை வச்சாங்கன்னா எப்படி இருக்கும்? இவ இவங்களுக்கு வைவான் பல ஸ்டேஜஸ் இருக்குல்ல, ஆராய்ச்சியில பல ஸ்டேஜஸ் இருக்குது. அதை முடிச்சுட்டு ரிசர்ச்சை பப்ளிஷ் பண்றதுக்குள்ள அவங்க வந்து சந்திக்கிற அந்த எதிர் கருத்துக்கள் இருக்கு பாருங்க, எதிர் விமர்சனங்கள் இருக்கு பாருங்க, அந்த ஆய்வுக்கு பல நெருக்கடிகள் அவங்களுக்கு வரும். ஆனா அந்த சேலஞ்சையும் கடந்து ஜெயிக்கிறவங்க அவங்க. ஓகேங்களா? சோ வெறும் எட்டு பத்து தொடர்பு இருக்கிறதுக்கும் ஆறு எட்டு தொடர்பு, ஆறு எட்டு இந்த ரெண்டுமே பத்தாம் பாவத்து கூட தொடர்பு இருக்கிறதுக்குமான வித்தியாசம் இதுதான். அதனாலதான் சிறந்த வழக்கறிஞர்கள் இருப்பாங்க பாருல, லாயர்ஸ் இருப்பாங்கல்ல, நல்லா வாதாடக்கூடிய லாயர்ஸ், அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ஆறாம் பாவ தொடர்பு டிஃபால்ட்டாவே பத்தாம் பாவத்துக்கு கூட வந்துடும். அவங்களுக்கெல்லாம் ஆறாம் பாவம் வலிமையா இருக்கும். ஏன்னா சனி கர்மா இல்லையா? நம்ம டிஎன்ஏ அஸ்ட்ராலஜில ஆறாம் பாவம் நம்ம என்னன்னு சொல்றோம்?
சனி.
சனி, சனியினுடைய கர்ம பதிவு. ஆறு பத்து சம்பந்தம் சம்பந்தம் இருந்துச்சுன்னா, ஆறாம் அதிபதி ஆறுலயே இருந்துச்சுன்னா தொழிலோட சனி கர்மா தொடர்பு இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ யாருக்கெல்லாம் இந்த சனி கர்மா ஆறாம் பாவத்துக்கூட தொடர்பு அவங்களோட தொழிலோட இருக்குதோ அவங்களால வந்து வாதாட முடியும். எப்படி வாதாட முடியும்னா, அந்த வாதிடும் திறமைன்றது ஒரு மனுஷனுக்கு எப்படி வரும்? முதல்ல அந்த மனுஷனை எதிர்க்க எதிர்கருத்துக்கள் நிறைய எதிர்கொண்டாதானே வாதிடும் திறமை வரும். மத்தவங்க கிட்ட இருந்து நிறைய நெகட்டிவ் ஒப்பீனியன்ஸ் வாங்கிட்டே இருக்காரு, வாங்கிட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் பதில் சொல்றாரு. அப்ப அந்த மனதளவுல அந்த பதில் சொல்றதுக்கு வந்து ரெடி ஆகுது இல்ல மைண்டு. நீங்க என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க, நீங்க என்ன வாதம் வேணாலும் வைங்க, அந்த வாதத்துக்கு நான் பதில் சொல்றேன், அந்த வாதத்தை என்ன அதை எதிர்கொள்ள முடியும். அந்த ஆற்றலை வழங்கக்கூடியது ஆறாம் பாவம். தனி தனி மனிதனாக நல்லா உள்ளார்ந்து ஆய்வு பண்ணி இது வரைக்கும் யாருமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றது வந்து எட்டாம் பாவம்.
சூப்பர்.
ஓகேங்களா? சோ இந்த ஆறு எட்டு இந்த ரெண்டு காம்பினேஷன் சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால ஆய்வும் செய்ய முடியும். ஆய்வுக்கு எதிராக கருத்துக்கள் வந்துச்சுன்னா அந்த கருத்துக்களை சமாளிக்கிற சக்தியும் அவர்களுக்கு கிடைக்கும். இதுதான் வெறுமே எட்டாம் பாவம் பத்தாம் பாவம் வெறும் எட்டு ஆறு தொடர்பு இருக்கிறதுக்கும் ஆறு எட்டு பத்து மூணு பாவமும் சேர்ந்து இருக்கிறதுக்குமான அடிப்படை வித்தியாசம் இது ஒண்ணுங்களா? ஒண்ணு. இது இல்லாம பனிரெண்டாம் பாவம்னு ஒரு பாவம் இருக்கு இல்லையா, மறைவு ஸ்தானம் சொல்றோம்ல, இந்த பனிரெண்டாம் பாவத்துக்கும் இந்த ஜென்ரலா மத்த ஆறு எட்டுக்கும் என்ன ஒரு வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா, பனிரெண்டாம் பாவம்ன்றது கொஞ்சம் மருத்துவ ஆராய்ச்சி.
இப்போ இன்னைக்குமே yoga, healing, naturopathy, Siddha medicine, ayurvedic medicine, Varma, acupuncture, அதுல இன்னைக்குமே ஆய்வுகள் நடந்துட்டு இருக்கு, தெரியும் இல்லையா? நிறைய பேர் வந்து ஆய்வுகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆய்வு பண்ணி அவங்களுடைய அவங்களுடைய பிஹெச்டி வந்து சப்மிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா இதெல்லாம் ட்ரெடிஷனல் மெடிசன் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா ட்ரெடிஷனல் மெடிசனாக இருந்தாலும் அதுலயும் இன்னும் ஆய்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆன்மீகத்திலே ஆய்வுகள் நடக்குது இல்லையா? அதே மாதிரி மருத்துவம் சார்ந்த ஆய்வுகள் யார் யாரெல்லாம் பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த பன்னிரெண்டாம் பாவத்தினுடைய தொடர்பு இருக்கும். அப்படி இல்லை என்றால் இந்த எட்டாம் பாவத்து கூட கேது என்கின்ற தொடர்பு எட்டு எட்டு பத்து கூட, அதாவது எட்டு பத்து கூட கேதுன்ற தொடர்பு, அல்லது எட்டு ஆறு கூட கேதுன்ற தொடர்பு இருக்கும். சோ ஜென்ரலா நடக்கிற ஆய்வு வேற, பயாலஜி அல்லது மெடிக்கல், உயிரியல் அல்லது மருத்துவம் சார்ந்த ஆய்வுன்னு இருக்கு இல்லையா, அது வந்து சுட்டி காட்டக்கூடிய பாவம் பன்னிரெண்டாம் பாவம். சோ இதுதான் இந்த ஆறாம் பாவம் எட்டாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம். மத்தபடி எட்டாம் பாவத்தை இவ்வளவு நெகட்டிவா சொல்றாங்க இல்லையா, இவ்வளவு நெகட்டிவா சித்தரிக்கிறாங்க இல்லையா, எட்டாம் பாவத்தினுடைய துணை இல்லைன்னா ஒருத்தர் ஆய்வு துறைக்குள் நுழையவே முடியாது. ரொம்ப ரொம்ப ஃபர்ஸ்ட் காம்பினேஷன் இருக்கிறதுலே பெஸ்ட் காம்பினேஷன் நம்ம தொழில் பாவத்தோட எட்டாம் பாவம் எட்டாம் அதிபதியினுடைய தொடர்பு வேணும். அப்படி இல்லைன்னா உத்தியோகஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த ஆறாம் பாவத்தை கூட எட்டாம் பாவம் எட்டாம் அதிபதியினுடைய தொடர்பு வேணும் ஒருத்தர் ஆய்வு துறைக்குள் என்டர் ஆவதற்கு, ஒருத்தர் பிஹெச்டி பண்றதுக்கு. சரி, அப்ப நீங்க வந்து இந்த ப்ரோக்ராமை பாக்குறவங்க வந்து கேட்கலாம். என்ன கேட்கலாம்னா, சார் ஆஹ் இப்ப சில பேர் வந்து இருக்கிறாங்க, ஆஹ் வந்து பிஹெச்டி பேருக்கு பிஹெச்டி மட்டும் முடிச்சிருப்பாங்க. ஆனா அவங்க வந்து பாத்தீங்கன்னா பிசினஸும் பண்ணியிருந்திருக்க மாட்டாங்க, தொழிலும் பண்ணியிருந்திருக்க மாட்டாங்க, வீட்டுல வந்து உட்காந்துருப்பாங்க இல்லையா. இப்ப இப்ப வந்து ஜென்ஸும் சரி நிறைய லேடிஸும் சரி ஹோம் மேக்கரா இருந்திருப்பாங்க. ஆனா வந்து அவங்க இன்ட்ரெஸ்டுக்காக ஆராய்ச்சியில இறங்குவாங்கல்ல, சும்மா பிஹெச்டி வந்து ஒரு டிகிரி மாதிரி பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்றவங்களுக்கு என்ன சார் காம்பினேஷன்? அவங்க வந்து ஆக்சுவலா ப்ரொஃபஷனா அதை எடுக்கல, ஆனா ஒரு ஆர்வத்துக்காக பிஹெச்டி பண்றாங்க. அப்படி பண்றவங்களுக்கு என்ன காம்பினேஷன் பாத்தீங்கன்னா வெறும் நாலாம் பாவத்து கூட எட்டாம் பாவ தொடர்பு இருக்கும், வெறும் நாலாம் பாவத்து கூட எட்டு பன்னிரெண்டு தொடர்பு இருக்கும், அவ்வளவுதான். சோ ஆறு பத்து கூட தொடர்பு எட்டாம் பாவ தொடர்பு இருந்துச்சுன்னா, ஆறு பத்து கூட எட்டு பன்னிரெண்டு தொடர்பு இருந்துச்சுன்னா அவங்களுடைய ஆய்வு தொழில் நிலையில இருக்கும். அந்த ஆராய்ச்சியை அவங்க தொடர்ந்து ப்ரொஃபஷனலா பிராக்டிஸ் பண்றாங்கன்னு அர்த்தம். வெறும் நாலாம் பாவத்து கூட மட்டும் எட்டாம் பாவ தொடர்பு இருந்துச்சுன்னா வெறும் படிப்பு லெவல்ல மட்டும் அவங்க ஆராய்ச்சியில இருந்திருக்காங்க, அதை அவங்க தொழிலா பிராக்டிஸ் பண்ணல, அவங்க உத்தியோகமாகவும் பிராக்டிஸ் பண்ணலன்னு அர்த்தம். சோ இப்ப இதுக்குதான் இதுதான் வந்து வெறும் படிப்பு லெவல்ல ஆய்வுல இருக்கிறதுக்கும் தொழில் லெவல்ல ஆய்வுல இருக்கிறதுக்குமான அடிப்படை வித்தியாசம்.
ஓகேங்க சார். அப்போ இப்போ படிக்கிற பசங்களுக்கு இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்கும்போது அவங்களுக்கு நீங்க பிஹெச்டிக்கு ரெஃபர் பண்ணுவீங்களா?
எப்படி நம்ம வந்து ரெஃபர் பண்றோம் அப்படின்னா, இப்ப பொதுவா வந்து நம்ம வந்து ஒரு குழந்தை வந்து ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஆய்வு சம்பந்தப்பட்டு கேட்டு வரவங்க ரேர் இல்லம்மா, எல்லாரும் கேட்க மாட்டாங்க. ஓகேங்களா? இப்போ டென்த்து முடிக்கிறாங்க ஒரு குழந்தை அப்படின்னா டென்த்து முடிச்சுட்டு வந்து என்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், அல்லது இந்த மெக்கானிக்கல் படிக்கணும், ஐடி படிக்கணும், எல்லாம் விதவிதமா கேட்பாங்க. இன்னைக்கு என்னென்ன டெக்னாலஜி இருக்குதோ அதை நான் வந்து படிக்கலாமா, இதை படிக்கலாமா, அதை படிக்கலாமா கேள்வி இருப்பாங்க. ஆனா அதுல நான் பார்த்த வரையில சயின்டிஸ்ட் ஆகணும்னு கேட்கறவங்க ஒரு மிக மிக குறைவு, அது உங்களுக்கே தெரியும்.
கரெக்ட்.
ஓகேங்களா? ஏன்னா அந்த பதினஞ்சு வயசுலயே சயின்டிஸ்ட் ஆகணும் அப்படின்ற ஆசை கொண்டு இருக்கிறவங்களுடைய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா நம்ம நாட்டுல வந்து அந்த ஆராய்ச்சின்ற விஷயத்த ரொம்ப ஸ்கூலும் காலேஜும் ரொம்ப ரொம்ப ஊக்குவிக்கிறது கிடையாது, பேரண்ட்ஸும் ஊக்குவிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதை பத்தின விழிப்புணர்வு கிடையாது. அப்படி யாராச்சும் டென்த் முடிச்சுட்டு என்கிட்ட அல்லது பிளஸ் ஒன் பிளஸ் டூ முடிச்சுட்டு என்கிட்ட ரிசர்ச் சம்பந்தப்பட்டு நான் போகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு கேட்கறேன்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல அவங்க கிட்ட நான் கேட்கிற கேள்வி என்னன்னு தெரியுங்களா? ரிசர்ச் சம்பந்தப்பட்டு சயின்டிஸ்ட் ஆகணும்னு நீங்க ஆசைப்படுறதுல தப்பு இல்லை தம்பி, ஆனா எந்த துறையில நீங்க சயின்டிஸ்ட் ஆகணும்னு ஆசைப்படுறீங்கன்னு கேட்பேன். ஃபர்ஸ்ட் துறையை சூஸ் பண்ணணும் இல்லம்மா.
கரெக்ட்.
ம் நீங்க நீங்க சயின்ஸ் சயின்டிஸ்ட் விஞ்ஞானி ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, ஹேட்ஸ் ஆஃப் டு you. அந்த எண்ணம் நூத்துல இல்ல ஆயிரத்துல ஒருத்தர் ஒருத்தருக்கு தான் வருது. ஓகே, எந்த துறையில விஞ்ஞானி ஆகணும்? ஏரோநாட்டிக்கலா, பிசிக்ஸா, கெமிஸ்ட்ரியா, பயாலஜியா, பாட்னி, அதுல பாட்னியா ஜுவாலஜியா, இல்ல மைக்ரோபயாலஜியா? ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு துறையை தேர்ந்தெடுக்கணும்ல. ஒரு துறையை ஃபர்ஸ்ட் அவங்களோட ஜாதகத்தை பொறுத்து என்ன ஃபீல்டுன்றதை தேர்ந்தெடுக்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். தேர்ந்தெடுத்துட்டு அது கூட எட்டாம் பாவத்தினுடைய வலிமை எப்படி இருக்கு, எட்டாம் பாவத்தினுடைய சேர்க்கை எப்படி இருக்கு என்பதை பொறுத்து அவர் அந்த துறையில வெறுமனே படிச்சுட்டு ஒரு பணியாளராக இருக்கலாமா அல்லது ஆய்வு துறைக்குள்ள போகலாமா அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு நம்ம அவங்களுக்கு கைட் பண்ணலாம். ஆனா இதுல வந்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான காம்பினேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, சில பேருக்கு வந்து எட்டாம் பாவ தொடர்பு இருக்கும், கூடவே குரு கர்மா புதன் கர்மனுடைய தொடர்பு இருக்கும். ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது என்னன்னா அவங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஆராய்ச்சி பண்ணிட்டு பிஹெச்டி முடிச்சுட்டு சயின்டிஸ்ட் ஆயிட்டு அந்த ஆராய்ச்சி துறையிலேயே அவங்க வேலை செய்யணும்னாலும் வேலை செஞ்சுக்கலாம். அந்த ஆராய்ச்சியை அடுத்து மாணவர்களுக்கு சொல்லி கொடுப்பதற்காக அவங்க ஆசிரியரா மாறணும்னாலும் மாறிக்கலாம். ப்ரொஃபசர் லெக்சரர்லாம் இருப்பாங்களே, ரிசர்ச் ப்ரொஃபசர்ஸ், அந்த மாதிரி பிஹெச்டி ஸ்காலர்ஸ்க்கு லெக்சர் எடுக்கக்கூடிய ப்ரொஃபசர்ஸா அவங்க இருக்கணும்னாலும் தாராளமா இருந்துக்கலாம். ஸோ அப்ப அது வந்து அவங்களுக்கு ஜாதகம் கொடுக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா ஆப்ஷன். ஓகேங்களா? சில பேருக்கு இருக்கும், சில பேருக்கு அது இருக்காது. சோ அந்த ஜாதகத்துல அவங்களுடைய ஆறு பத்து என்னென்ன மாதிரியான தொழில் துறை காம்பினேஷன்லாம் சம்பந்தப்பட்டிருக்கு அப்படின்றத வச்சு ஃபர்ஸ்ட் துறையை தேர்ந்தெடுத்துட்டு அந்த துறையில அவங்களுக்கு ஆய்வுக்கான அனுமதி இருக்கா, எட்டாம் பாவத்துக்கான தொடர்பு பன்னிரெண்டாம் பாவத்துக்கான தொடர்பு இருக்குதா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ஆய்வுக்கான கைடன்ஸை நம்ம தாராளமா கொடுக்கலாம்.
ஓகேங்க சார், மிக்க நன்றிங்க சார்.
நன்றிங்கண்ணா.